அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும், மீனராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மீனராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணவரவு சுமாராக இருக்குது. இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு அன்றாட பணிகளை நீங்கள் கவனத்துடன் ஈடுபட முடியாது. கடன் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். திருமண விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கலாம். இதனால் உங்களுக்கு உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். சக பணியாளர்களுடைய விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் இறுக்கமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். பொறுமை அவசியம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பெருமாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சங்கடமான நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வுகளை நீங்கள் கண்டறிய வேண்டியது நல்லது. மின்சாதனம், எழுத்தாளர், விளையாட்டுத் துறையிலும் பத்திரிகை, மருத்துவம், சந்தை வியாபாரம் ஆகியவற்றிலும் புதிய வாய்ப்புகள் ஏற்படலாம். உத்தியோகர்கள் உயர் அதிகாரிகளுடைய தொடர்பால் நன்மைகளை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் முடக்கம் விளங்குவதாலும் ஷேர் மார்க்கெட், பெட்ரோலியம், சுற்றுலா நிறுவன பங்குகள்லையும் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கால்வலி, வயிற்று பிரச்சனை மருத்துவம் சிகிச்சையால் நீங்கும். வயதானவர்களுக்கு மதிய உணவு தானம், இரவில் தெருநாய்களுக்கு உணவு பிஸ்கெட் வழங்குவது உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு வேலையில் சவால்கள் உண்டாகலாம். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு உடனே நடக்கும். வியாபாரத்திலும் பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள், புதிய முதலீடுகளை போட்டு நீங்கள் தைரியமாக இருங்களாம். குடும்பத்தில் இருந்து வந்த மன கஷ்டம் விலகி குதூகூலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் நிம்மதி பிறக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பண வரவு அதிகரிக்கும். பங்கு பரிவர்த்தனைகளில் இறங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நேரம். குடும்பத்தை பொறுத்தவரை பிரச்சனைகள் நீங்கி பிள்ளைகளால் உங்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆசைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்தலாம். கலைத்துறையில் செல்வ வளம் உங்களுக்கு பெருகக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகளில் மிகப்பெரிய ஏற்பாடோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்ததாக இருக்குது. 1ல் இருப்பதால் உங்களுக்கு சனி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, சப்தஸ்தானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி, ராகு என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே எதிர்காலத்தை மனதில் கொண்டு நீங்கள் செயல்படுத்துவீங்க. பொருள் சேர்க்கை உண்டாகலாம். சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. இடமாற்றம் ஏற்படலாம். எடுத்த காரியம் தாமதப்படுகின்றதே என்ற கவலை உங்களுக்கு உண்டாகும். இரவு நேரங்களில் நீங்கள் கண் விழிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களால் மன வருத்தம் நீங்கும். வாழ்க்கை துணையின் உடல்நலில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். புதிய முடிவுகள் எடுப்பதில் தயக்கம் உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் உண்டாகலாம். பிள்ளைகளுடைய வழியில் உங்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு பயணங்கள் செல்ல நேரிடலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு செலவுகள் உண்டாகக்கூடியதாகவும் பிள்ளைகள் தொடர்பான விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்தில் உங்களது பேச்சுக்கு எதிர்பேசியவர் அடங்கி விடுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையில மகிழ்ச்சி நீடிக்கும். பிள்ளைகள் தொடர்பான காரியங்களை செய்து முடிக்க அலைய வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது. உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பதும் நல்லது.
பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலுமே தள்ளி போடுவது நல்லது. அதே போல் உங்களுடைய எதிரிகளிடமிருந்து நீங்கள் விலகி இருப்பது நல்லது. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சீரான பொருளாதார உயர்வு உங்களுக்கு இருக்காது. எப்பொழுதுமே மனதில் ஒரு கலக்கம் இருக்கும். குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேற்றுவதில் நீங்கள் குதூகூலமாக இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவு தனவரவு இருக்குது. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. நல்லவர்களுடன் ஏற்படக்கூடிய தொடர்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய மனம் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. பணவரவு அதிகரிப்பது போல செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். மன கவலைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அன்பு மனைவியின் அரவணைப்பால் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்குது. குழந்தைகளுடன் சேட்டை செயல்பாடுகளை கண்டு உங்களுடைய முகத்தில் புன்னகையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். வியாபார விரிவாக்கத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய வளர்ச்சிகளுக்கு அதிக மூலத்தனங்கள் போட வேண்டியிருக்கும். அவர்களுடைய தீய நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெண் பிள்ளைகள் அவர்களோட போக்குக்கு விட்டால் சிக்கல்கள் வரலாம். வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காமல் அடக்கி வாசிக்கும் இயல்பை நீங்கள் தவிர்க்கலாம். நோய் வருவது போல சுய வைத்தியம் நீங்கள் செய்யாமல் உரிய மருத்துவரிடம் காட்டி மருத்துவம் செய்வது நல்லது. வீண் விரயங்களில் இருந்து தப்பிக்கலாம். எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில தடை தாமதங்களுக்கு பிறகு தேர்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. வீண் செலவுகள் குறைந்து உங்களுடைய பணத்தை சேமித்து வைப்பதும் இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நீண்ட தூர பயணம் செல்ல வாய்ப்பு உண்டு. பயணம் இனிமையாகும், நன்மை தரக்கூடிய விதமாகவும் இருக்கு. வாரத்தின் தொடக்கத்தில் இளைஞர்களுடைய பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வம் காட்டுவாங்க. அதை தவிர்க்கவும். வேலை செய்பவர்களுக்கு பணியிடத்தில் பிறரின் முழு ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மூத்த அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கலாம். எழுத்து மற்றும் பத்திரிகை துறையில் ஈடுபடுபவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தா சாம்பல். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.